Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பரங்கிக்காய் பருப்பு கூட்டு. இந்த கூட்டு இட்லி, தோசை, சாத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான முறையில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் 50 கிராமுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பாசிப்பருப்பு எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். 2 தடவை கழுவிட்டு இது கூட பரங்கிக்காய் ஒரு 150 கிராம் தோல் சீவிட்டு நல்லா பெரிய பீஸாகவே நறுக்கி வச்சுருக்கேன். இதுவும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே 2 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். பரங்கிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும், ரொம்ப சேர்த்துற வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இதை மூடி போட்டு 4 விசிலுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு குழிக்கரண்டி இல்லாட்டா ஒரு மேஷர் போட்டு நல்லா மசிச்சு விடுங்க. கடையெல்லாம் வேணாம், இந்த மாதிரி சும்மா மெதுவாகவே மசிச்சு விட்டாலே போதும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூனுக்கு சீரகம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே 2 காய்ந்த மிளகாய், இது கூட ஒரு துண்டு இஞ்சி, 5 பல்லு பூண்டு நல்லா ரெண்டையும் நசுக்கி சேர்த்துக்கோங்க. அரைச்செல்லாம் போட வேணாம், இந்த மாதிரி நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் நல்லா சேர்த்திட்டு எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கோங்க. அதையும் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போடும்போது சீக்கிரமாக வதங்கி வரும். தக்காளி நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூனுக்கு சாம்பார் தூள், 1/4 டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எண்ணெயில நல்லா வதக்கி விடுங்க. அடி பிடிக்காமல் எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தண்ணி சேர்க்க போகிறதில்ல, எண்ணெயிலேயே எல்லாமே சேர்ந்து வதங்கி வரணும். உங்களுக்கு இதில் இன்னும் காரமாக வரணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது இன்னும் கூட ஸ்பைஸியாக மிளகாத்தூள் நிறையா சேர்த்துக்கோங்க. இப்போ இதனால் ஒரு மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு சிம்லேயே நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வெந்து நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இது கூடவே பரங்கிக்காய் பருப்பு கூட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு குழம்பு எந்தளவுக்கு திக்காக வரணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு நல்லா கொதித்து வரும்போது இது ரொம்ப திக்காக ஆரம்பிக்கும். பரங்கிக்காய் சேர்த்துருக்கனால ரொம்ப திக்காகும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூனுக்கு திருவண தேங்காய். வேணாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் தேங்காய் போடும்போது இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இது நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சுருங்க. இது சிம்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்து நல்லா வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது கூட மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.